வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸோ உலகமெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil மக்களுக்கு உங்கள் அன்பான டிவைன் தினேஷன் வணக்கம். நவம்பர் மாத பலன்கள், சரிங்களா? இந்த நவம்பர் மாதம் வந்து இந்த வருஷத்துலேயே ரொம்ப சிறப்பான மாதம். ஏன்னா நிறைய நிகழ்வுகள், மு குரு அதிசார பயிற்சி நடக்குது, சரிங்களா? நிறைய நிகழ்வுகள் நடக்க போகுது. இதனால எந்த ராசிக்கு என்ன பலன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சிம்மம் இயற்கையாகவே லீடர், ஒரு இயற்கையான தலைவன்னா சிம்ம ராசி தான், சிங்கம், சரிங்களா? வீரம்ன்றதை தாண்டி இது வந்து ஒரு தலைவன். தலைவன்னா வீரம், நிதானம் எல்லாமே இருக்கணும். அது இந்த சிம்மம். ஆனால் ரெண்டு வருஷமாகவே நம்ம படாத பாடுபட்டுட்டு இருக்கோம், சரிங்களா? ஆனால் சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் நம்மளை கேது பகவான் பார்த்துட்டு இருக்காரு, ஒரு வழியாக்கிட்டு இருக்காங்க. நம்ம கஷ்டம் என்னதான் வெளியே சிங்கமாக இருந்தாலும் உள்ளே அடி அடின்னு அடி வாங்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் இப்போ குரு பகவான் இந்த நவம்பர் மாதம் அதிசாரத்தால் கொஞ்சம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. என்னன்றது இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் கேது இருக்கார், அதனால் நீங்கள் பேசுகிறத வந்து பார்த்து பேசணும். நம்மளோட தனஸ்தானத்தையும் சனி பகவான் பார்த்துட்ருக்காரு. ஸோ பணம் கையில் இறுக்கி வைக்கிறதும் பெரிய கஷ்டமாக இருக்கும். வீட்டிலே நிறைய சின்ன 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 சண்டை சச்சரவுகள் நடந்துட்டு இருக்கும், புரியுது. மூணாவது வீடும் பெரிய நம்மளுக்கு பெருமளவு கை கொடுக்கல, காம்படிஷனும் நிறைய விஷயங்கள் காம்படிஷன் அடி வாங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஓகே. ஆனால் இப்போ நம்ம நாலாவது வீடு நல்லாயிருக்கு. நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா இந்த மாதம் நல்ல டைம். ஏற்கனவே கிறிஸ்மஸ்ஸு, தீபாவளி, நியூ இயர் நிறைய ஆஃபர் எங்கே பார்த்தாலும் வந்துட்டுருக்கு. நீங்கள் ஏதாவது ஃபிக்ஸ்டு அசட் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடணுன்னாலும், இல்லை வண்டி வாகனம் வாங்கணுன்னாலும், வீடு நிலம் வாங்கணுன்னாலும், நகை வாங்கணுன்னாலும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதம். என்ன ஒரு ஜோதிடர் கேட்டு நீங்கள் வந்து எப்போ வாங்கணும். ஏன்னா நகை வாங்குறதுக்கு கூட ஹோரை இருக்குது, நாள் இருக்குது. அந்த நாள் அந்த ஹோரையில் வாங்கினீங்கன்னா நிறைய சேரும், சரிங்களா? இதெல்லாம் தன ஆக்கர்ஷணம்னு சொல்லுவோம், சேரும். ஸோ அதெல்லாம் பார்த்து, ஏன்னா அந்த காலத்தில் பாட்டி தாத்தாங்கன்னா நகை வாங்க போகிறோன்னா அதை நாள் கிழமை பார்த்து தான் செய்வாங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா சேர்கிறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. நவம்பர் மாதம் நல்லா இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பயன்படுத்திக்கோங்க. சரி, ஐந்தாம் வீட்டை சனி பகவான் பார்த்துட்ருக்காரு. வீட்டில் பசங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது கோவத்தை குறைச்சிட்டு நிதானமாக எவ்வளவு அமைதியாக இருக்கீங்களோ அவ்வளவு நமக்கும் சந்தோஷம், நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் சந்தோஷம். நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் எ இவ்வளோ நாளாக இருந்த எதிரிகள் தொல்லை கம்மியாகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது கோர்ட்டு கேஸு டாக்குமெண்டேஷன் விஷயமாலாம் எதனா இருந்தால் அதெல்லாம் முடிகிறதுக்கும் கை கூடுறதுக்குமே இப்போ வந்து ரொம்ப நல்ல வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. என்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பேசும்போது பார்த்து பேசுங்க. ஏன்னா உங்களுக்கு ராகு கேது ரெண்டு பேருமே இருக்காங்க, ரெண்டு சைடு அடி மத்தளம் மாதிரி விழுந்துட்டுருக்கோம். பேசினாலும் பிரச்சனை, பேசுகிறனாலும் பிரச்சனை. முடிஞ்ச அளவுக்கு யோசித்து நிதானமாக பேசி ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம கோபத்தை குறைச்சாலே நம்மளுடைய முக்கால்வாசி பிரச்சனை குறைஞ்சிரும். இது ரொம்ப நல்ல விஷயம். எட்டாம் வீடு, எட்டாம் வீட்டை குரு பார்க்குறார், சனி பகவானும் பார்த்துட்ருக்கார். வெளியிருந்து வர வேண்டிய பணங்கள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. முக்கியமான விஷயம், நீங்கள் பணம் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி டாக்குமெண்டேஷன் கையெழுத்து வாங்கிக்கோங்க. ஏன்னா குருவும் பார்க்குறாங்க, சனியும் பார்க்குறாங்க. குரு சனினாவே டாக்குமெண்டேஷன். ஸோ நீங்கள் பணம் கொடுக்குறீங்களோ பணம் வாங்குறீங்களோ, கொடுத்துட்டாங்களே முடிஞ்சு போச்சே அப்படின்னு சந்தோஷப்பட்டுறாதீங்க. அது டாக்குமெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அப்போ தான் நாளைக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த டாக்குமெண்ட் எடுத்து காட்ட, டாக்குமெண்ட் சைன் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் வெற்றியாளர். சரிங்களா? நீங்கள் பார்ட்னர்ஷிப் டீடை போடுறீங்களோ, கடை ஒன்று வாங்குறீங்களோ, எது பண்ணாலும் டாக்குமெண்டேஷன் எழுதி சைன் வாங்கிட்டீங்கன்னா பெஸ்ட், ரொம்ப ரொம்ப நல்லது. பத்தாம் வீடு ஆஃபீஸுகளில் சில பாலிட்டிக்ஸ் இதெல்லாம் நடந்துகிட்ருக்கோம். பரவாயில்ல, நீங்கள் ஜெயிச்சு வந்துடலாம். சிவன் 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 வழிபாடு பண்ணுங்க. இல்லைங்க நாங்கள் பெருமாளை தான் கும்பிடுவோன்னா லக்ஷ்மி நரசிம்மரை பிடிச்சிக்கோங்க. லக்ஷ்மி நரசிம்மரை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமை போயிட்டு ராகு காலத்தில் போயிட்டு நீங்கள் வேண்டிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நெய் தீபம் நெய் தீபம் போட்டு வேண்டுனீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை எங்களுக்கு குலதெய்வம் முனீஸ்வரர் கருப்பசாமின்னா போயிட்டு சக்கரை பொங்கல் வச்சு வேண்டுறது ரொம்ப நல்லது. இது எல்லாமே எதை வச்சு சொல்கிறீங்கன்னா உங்கள் ராசிகளை வச்சு இதை சொல்கிறேன் நான். சரிங்களா? நல்ல விஷயம் என்ன அப்படின்னா உங்கள் பன்னெண்டில் குரு இருக்கார். அப்போ வந்து செலவாகும், சுப செலவாகும். சொல்லியிருந்தேன்ல, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல டைம். நீங்கள் வீடு வாகனம் எல்லாம் வாங்கலாம், நகைலாம் வாங்கலாம். இது வந்து செலவு தான், ஆனால் சுப செலவு. ஸோ சுப செலவு பண்ணுங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்கள் பிடிக்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அப்படி இல்லையா லக்ஷ்மி நரசிம்மர். இதுவும் இல்லை நான் குலதெய்வம் மட்டும்தான் கும்பிடணும்னா குலதெய்வத்தை கும்பிடுங்க. ஆனால் போயிட்டு நெய் தீபம் போடுங்க, சக்கரை பொங்கல் வைங்க. மேலும் அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் ஒரு அறுபத்தி ரெண்டு நாள் குரு அதிசார பயிற்சி நடக்குது. ஸோ குரு பயிற்சினா என்ன, குரு அதிசார பயிற்சினா என்ன? குரு பயிற்சினா ஒரு வீட்டில் இருந்து இப்போ நார்மலாக ஒரு க மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு மூவ் ஆகிறார் வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா அது குரு பயிற்சி. சரி, இது மூவ் ஆகுறாரு. இதுலேயே நடுவில் கொஞ்சம் ஒரு ஒரு அறுபது நாள் முன்னும் பின்னுமெல்லாம் போயிட்டு வருவாங்க. ஏன்னா கிரகங்கள்ன்றது ஒரே வட்டப்பாதையில் ஒரே மாதிரி போகாது. இது வந்து ஒரு சயின்ஸ் தான். கொஞ்சம் முன்னும் பின்னும் போகும். இந்த மாதிரி முன்னாடி போகிறது தான் அதிசார பயிற்சின்றோம். அதுதான் இப்போ இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் நடக்குது. ஸோ இந்த அதிசாரம் அப்போ என்னென்ன நடக்கும்னா, நிறைய பேருக்கு பலன்கள் மாறும். கல்யாணத்துக்கு தேடுறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். ஜாபு ப்ரமோஷன் தேடுறவங்களுக்கு ப்ரமோஷன் அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் தேடுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பணம் வரவு நிறைய பேர் அதிகரிக்கிறதுக்கு தேடுறவங்க எல்லாருக்குமே பண வரவு கிடைக்கும். ஸோ நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நிறைய மாறுதல் கிடைக்கும். குருன்றது முழு சுப கிரகம். ஸோ சுப நிகழ்ச்சியாக ஜாஸ்தியாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நோய் நொடிகள்லாம் குறையும், அதிகமான பண வரவுகள் வரும். அதை நல்ல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். டாக்குமெண்டேஷன் சம்மந்தமாக நிறைய நீங்கள் கையெழுத்து போடுறது வரும். அது உங்களுக்கே சாதகமாக முடிகிறதுக்கும் நிறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நம்மளுக்கு இந்த அக்டோபர் மாதத்துலலாம் வந்து சூரியன் செவ்வாயெல்லாம் ஒன்றா இருந்தது. ஸோ நிறைய தடங்கள், நிறைய பேருக்கு அந்த வேலை, பண வரவு, குடும்ப விஷயங்கள், நிறைய விஷயத்தில் அந்த தடங்கள் இருந்துகிட்டே இருந்தது. இந்த நவம்பர் மாதம் சூரியன் செவ்வாயுமே வேறு வேறு வீட்டுக்கு பிரிஞ்சுட்டாங்க. ஸோ அதனால் அந்த தடங்கள் வந்து அதுவே கம்மியாயிடுச்சு. ஸோ இதுவே பெரிய விஷயம் நம்மளுக்கு. அந்த தடங்கள் எது இருந்ததோ அந்த தடங்கள் எல்லாமே இப்போ கம்மியாயிடுச்சு. கூட அந்த தடங்கள் பிரிஞ்சு குரு பகவான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுனால சுபிட்சமான விஷயங்கள் வந்து ஒன்றும் நல்ல ஜாஸ்தியாக மேலே வர்றதுக்கு வந்து ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதம் வந்து ரொம்ப சுபிட்சமான மாதம். எவ்வளவு இதை கரெக்டாக பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளவும் பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே என்ன தெய்வங்கள்லாம் வழிபடணும், எப்படி வழிபடணும்னு ஃபுல்லாக சொல்லியாச்சு. எந்த நாளில் வழிபடணும், எந்த மாதிரி வழிபடணும்னு அதை ஃபுல்லாக கேட்டு அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல விஷயங்கள் வர வாழ்வோம். மேலும் உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு எனக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை இந்த வண்டி வாகனம் வாங்கணும், இங்கே வீடு வாங்கணும், எந்த திசையில் வாங்கணும், இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு குறிப்பிட்டு எதனா கேள்விகள் இருந்தால் கீழே இருக்க நம்பரை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.